நண்பருக்கு கடிதத்தில் சொன்னதை செயல் வடிவத்தில் கொண்டு வரும் வகையில் இருபத்தைந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று காலை திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்து சேர்ந்தார் Chinnasamy. ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க எனும் கோஷம் எழுப்பியபடியே எரிய தொடங்கினார். சில நிமிடங்களில் கோஷம் நின்றது, உயிர் பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த மொழி போராட்டத்தின் முதல் களபலியாயிருந்தார் Chinnasamy. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை சின்னசாமியின் தீக்குளிப்பு அதிகப்படுத்தியது. பள்ளி கல்லூரி மாணவர்களும் தன்னார்வம் கொண்ட இளைஞர்களும் போராட்ட களத்திற்கு விரைந்தனர். ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்றாக களத்தில் இறங்கி களமாடத் துவங்கினர். ஹிந்தி இந்தியாவின் ஆட்சி மொழியாகும் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நெருங்க நெருங்க போராட்டத்தின் வேகமும் வீரியமும் அதிகமாயிருந்தது. தீக்குளித்த சின்னசாமியை பின்பற்றி கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், ஐயம்பாளையம் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சிவகங்கை ராஜேந்திரன், பீளமேடு தண்டபாணி, மயிலாடுதுறை சாரங்கபாணி என மொழி போராட்டத்தில் தங்களையே களபலியாக்கிக் கொள்வோரின் எண்ணிக்கை உயர்ந்தது. அதன் பிறகே அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்களின் தலையீட்டோடு போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த வகையில் அறுபதுகள் மத்தியில் தமிழ்நாட்டில் நடந்த மொழி போராட்டத்திற்கும் அதற்காக தன்னையே பலியாக்கி களபலியானவர்களுக்கும் தமிழ்நாட்டு போராட்ட வரலாற்றில் தனி அத்தியாயமே இருக்கிறது.